திருத்தூதர் யாக்கோபு இயேசுவின் மிக முக்கியமான சீடர் குழுவில் ஒருவராக இருந்தவர்தான் திருத்தூதர் யாக்கோபு. இவரை பெரிய யாக்கோபு என்றும் சொல்வார்கள். இவர் யார் என்றால் இயேசு மிகவும் அன்பு செய்த யோவானின் சகோதரர் ஆவார். அவரது திருநாளைத்தான் இன்றைய நாளில் கொண்டாடுகின்றோம். இவரிடமிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய பாடம் என்ன தெரியுமா? அவருக்கு இயேசுவே ஒரு பாடத்தை கற்றுத் தந்திருக்கின்றார். அதுதான் இன்றைய நற்செய்தியில் நமக்கு வாசகமாக வருகின்றது. அந்த வாசகத்தை அடிப்படையாக வைத்து அதை தியானித்துத்தான் தூய பவுலும் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்தில் அதே கருத்தை வழிமொழிகின்றார். அது என்னவென்று கேட்டால், எது நமக்கு கொடுக்கப்பட்டாலும் அது கடவுளிடமிருந்து கடவுளுக்காகவே கொடுக்கப்படுகின்றது. ஆகவே அதை பெற்றுக்கொள்கின்ற நாம் அதற்காகத்தான் அதை பயன்படுத்த வேண்டும் என்பதுதான் அந்த செய்தி. இவர்கள் என்ன செய்கிறார்கள்? இருவரும், யோவானும் யாக்கோப்பும் தன் அன்னையோடு சேர்ந்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடமிருந்து சென்று அவரிடம், எங்களுக்கு வலப்புறமும் இடப்புறமும் இரண்டு இருக்கைகளை தாரும் உமது ஆட்சி உரிமையில் என்று கேட்கின்றார்கள். இயேசு என்ன சொன்னார்? நீங்கள் கேட்பது உங்களுக்கு என்னவென்று தெரியவில்லை, அதை அருளுவது என் தந்தையே, அந்த தந்தை கொடுத்தால் ஒழிய எதுவும் நடக்காது என்று சொல்கின்றார். அப்படி என்றால் அவர்கள் கேட்டது தவறானது என்று கடவுள் மறைமுகமாக உணர்த்துகின்றார். அது மட்டுமல்ல, அவர்கள் கேட்பது உலகத்தனமான ஒரு காரியம். இயேசு கிறிஸ்துவிடம் வரும்பொழுது வெறுமனே உலகத்தனமான ஒரு காரியத்தை பற்றி ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவிடம் உரையாடக்கூடாது. அந்த உலக காரியம் இருந்தாலும் கூட அதை எப்படி கடவுளுக்கு பயன்படுத்தலாம் என்பதை பற்றி தான் யோசித்திருக்க வேண்டும். அதை யாக்கோபு யோசித்ததாக தெரியவில்லை. ஆகவேதான் இயேசு கிறிஸ்து அவரிடம் சொல்கின்றார், மேலிருந்து அருளப்படாவிட்டால் எதுவுமே நமக்கு கிடைக்காது. இது கடவுளுடைய சித்தம், அவர் யாருக்கு ஏற்பாடு செய்திருக்கிறாரோ அவருக்கே அது கொடுக்கப்படும் என்று சொல்கின்றார். இதை ஒட்டித்தான் இன்றைய முதல் வாசகத்திலும் கூட தூய பவுல் என்ன சொல்கின்றார்? நாங்கள் எங்களுக்கு கொடுக்கப்பட்ட செல்வம் என்பது மண் பாண்டங்கள் போன்றது. அந்த மண் பாண்டங்கள் போன்ற சொத்து எதுவுமே எங்களுக்கு உதவாது. அது எங்களுக்கு நிரந்தரமாக தரப்படவில்லை, அது தற்காலிகமாக தரப்பட்டது. அந்த தற்காலிகத்தை கொண்டுதான் நாம் என்ன செய்ய வேண்டும்? கடவுளுக்கு நிரந்தரமாக மாட்சியை ஏற்படுத்த வேண்டும் என்பதை பவுல் குறிப்பிட்டு சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, யாக்கோபு நேரடியாக இந்த ஆன்மீக காரியத்தை பற்றி நமக்கு சொல்லாவிட்டாலும் கூட தூய பவுல் வழியாகவும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் நமக்கு உணர்த்தக்கூடிய செய்தி, இந்த உலகத்திற்கு தேவையான எல்லா காரியங்களையும் நாம் பெற்றிருந்தாலும் கூட அந்த காரியங்கள் அனைத்துமே நிச்சயமாக கடவுளின் மாட்சிக்காகத்தான் செய்யப்பட வேண்டும். அதற்கு மாறாக எனது மாட்சிக்காக நான் அதை பயன்படுத்திக் கொள்ளக்கூடாது. கடவுளிடம் வந்து கேட்கும் பொழுதும் வெறுமனே உலக மாட்சிக்காக ஒரு காரியத்தை கேட்கக்கூடாது. கேட்டாலும் அதை கடவுளின் மாட்சிக்காக பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு சிந்தனையை வளர்த்துக் கொள்வதற்காக வேண்டித்தான் புனித யாக்கோபு இன்று நம்மை அழைத்திருக்கிறார். ஆகவே மண்பாண்டங்களாக இருந்தாலும் கடவுளின் மாட்சிக்காக அதை பயன்படுத்த கற்றுக்கொள்வோம், தூய யாக்கோப்பை போல.